வணக்கம், நான் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி ஏழா எட்டா இருபத்தெட்டு நேரங்காலம் வந்து ஏழு இருபத்தி எட்டாம் தேதி நினைக்கிறேன். ஆனா எனக்கு ஒன்று தெரியும், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, அது ஒரு முக்கியமான நான் போட வேண்டும் என்று நினைச்ச வீடியோக்குள்ள ஒன்று. ஆஹ் உங்களுக்கு தெரியும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தா யாருன்னா ஆஹ் முக்கியமா நீங்க பார்க்கணும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்ன்றது பொதுமக்களுடைய பிரச்சனைகளை ஆஹ் கொண்டு போய் வெளியில கதைக்கிறார். அதாவது வந்து பாராளுமன்ற உதாரணத்துக்கு ஒரு பொதுமக்கள் ஒரு ஆள் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கணும்டா, அந்த விடயம் வந்து ஒரு ஒரு பொதுமக்களுடைய ஒரு பத்து பேர் இருபது பேர் பாதிக்கப்பட்ட விஷயம் என்றால் அதை நான் எந்தெந்த மட்டங்கள கதைக்கலாம் என்றால், உதாரணத்துக்கு ஒரு ஜிஎஸ் பிளவுறாருன்னா ஜிஎஸ் ஓட கோல் பண்ணி கதைக்கலாம். ஜிஎஸ் இப்படி செய்யாங்க ஜிஎஸ், நான் நான் பிரச்சனை எடுப்பேன் என்று சொல்லி ஜிஎஸ் இந்த மன்றத்தில் நிற்கிறாங்க. அல்லது டிவிஷனல் செக்ரட்டரியேட் ஒரு ஆள் வந்து சொல்றா, ஒரு ஆள் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து காசு கொடுக்கல, அல்லது வந்து ஒரு குடும்பத்தின் காணி உறுதியில வேண்டி வச்சவங்க கொடுக்குறாங்கன்னா அந்த டி- அந்த டிஎஸ் ஓட கதைக்கலாம். சோ அது தொடர்பாக நீங்க எனக்கு முறைப்பாடு செய்யறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால ஒரு ஜிஏ உதாரணமாக மானா பிரதீபன் அஹ் அல்லது வந்து முரளிதரன் ஒரு பிரச்சனை அப்படின்னு ரெண்டு பேரும் தான் இந்த ஜிஏல வரும், யாழ்ப்பாணமும் கிளிநொச்சியும். ஸோ ஜிஏ மாதிரி ஏதாவது புலவடினம் என்றா அது கூட நீங்க எனக்கு சொல்லுவீங்கன்னு சொன்னால் அது ஒரு பப்ளிக் கம்ப்ளைண்ட் என்ற அடிப்படையில நான் ஜிஏ மேலோட எடுத்துக்கொள்ள விடலாம். இல்லை இப்ப உதாரணம் பிரதேச சபை தவிசாளர் வந்து இப்ப கடுண்டாய பெரிய பிரச்சனை ஒன்று வருது, இந்த கல்வெட்டா பிரச்சனை பார்க்க போறோம், அஹ் வழக்குகள் போடுறோம். சோ அப்படியான விடயங்கள் பொதுமக்களை பாதிக்கிறது, பொதுமக்கள் கனபேரை பாதிக்கிறது. இந்த ஒரு ஆளை கூட ஒரு அரசாங்கத்தினுடைய அ- அரசு அலுவலர்கள் பிளவிட்டு பாதிக்கிற விடயங்களை நீங்கள் எனக்கு தெரிவிக்கலாம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. உதாரணத்துக்கு ஸ்கூல் பிரின்சிபல் உங்களுக்கு பிள்ளைங்க அட்மிஷனுக்கு காசு வேண்டி கொண்டு உதாரணத்துக்கு காட்டி கொடுத்து வந்து பிரச்சனை வந்துருக்கு. சோ ஹார்டிகோல் பிரச்சனை பாராளுமன்றத்தில் காய்ச்சிருக்கிறேன், காட்டிகோல் பிரின்சிபலோட காய்ச்சிருக்கிறேன், டிசிசி மீட் சூழ்நிலை டிரெக்டரோட, அதே மாதிரி எங்களோட கவர்னர் ஆளுநர் வேதநாயகத்தோட எல்லாரோட என்ன எனக்கு பிரச்சனை இருக்கு, என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, எனக்கு பிரச்சனை இருக்கு. சோ அப்படியானதுகளை நீங்கள் எனக்கு தெரிவிக்கிறதுல எனக்கு எந்த சந்தேகம் இல்லை. நான் இப்ப சொல்றேன், என்னுடைய ஆபீஸ்ல இருந்து, கௌசல்யா அவருடைய ஆபீஸ்ல இருந்து, அதனோட குப்பையா இருக்கு, என்னுடைய ஆபீஸ் அங்கால இருக்கு, நம்ம செட் பண்ணல. திருப்பி காட்டி இந்த ஆபீஸா பாரு. அது வந்து அஹ், இப்ப என்னுடைய ஆபீஸ் என்ன செட் பண்ணீங்க, இது வந்து கௌசல்யா ஆபீஸ்ல கடன் பண்ணி இன்றைக்கு நான் வேலைக்கு ஒன்று இருக்கு. ச- சரியான குப்பையா அந்த பேக், அந்த கிரே கலர் பேக்ல ஃபுல்லா இருக்கிறது பொதுமக்களுடைய கடிதம், மேல எடுத்து காட்டுவோம். அது ஃபுல்லா இருக்கிறது பொது- பொதுமக்களுடைய கடிதம். இந்த பேக்கு போட தொடர்ச்சி பார்த்து கொண்டிருக்கிறேன், இல்ல சில பேர் தேவையில்லாத எரிஞ்சு கொண்டிருக்கிறேன். இப்ப இப்படியான விடயங்களை நீங்க தாராளமா எனக்கு கம்ப்ளைண்ட் பண்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எனக்கு பிரச்சனை என்னன்னா தனிப்பட்ட அடிதடி, பக்கத்து வீட்டுக்காரர் அடிச்சு போட்ட, அங்கால விழுந்த தேங்காயை இங்கால எடுத்து போட்டுட்டான், முருங்கங்காய் அங்காலதான் வளர்ந்திருக்கான இங்கால பொக்க தள்ளி விட்டு எடுத்து முருங்கங்காய முறிச்சிட்டான். ஆஹ் தனிப்பட்ட காணி பிரச்சனை, எனக்கும் அக்காவுக்கும் காணி பிரச்சனை இருந்தது. அக்காவுக்கு சார்பா தீர்ப்பு வந்துட்டு, ஆஹ் அக்காவுக்கு சார்பா நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்துட்டு நீதிமன்றத்துல நீதிபதி பிள விட்டுட்டார். டாக்டருக்கா நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக பாராளுமன்றத்துல கதைங்கோ அப்படி எனக்கு கனவிடையங்கள் வந்து இந்த கடிதங்கள் எடுத்து பார்க்கிறேன். இப்ப இதுல இந்த இது கட்டிட்டாங்க. இதுல கன லெட்டர்ஸ் வந்து கிழிச்சரிச்சு கொண்டிருக்கிறேன் நான். இதுல கணக்க இதுல கிழிச்சு கொண்டு இருக்கேன். அதை விட இதுல இன்னொரு ஃபைலுக்குள்ள போட்டு வச்சிருக்கிறேன். என்றால் இப்ப இந்த ஃபைலுக்குள்ள திறந்து பார்த்தா தெரியும், இதுல ஒவ்வொரு ஒரு கடிதங்கள், இதுக்குள்ள கணக்கு கடிதங்கள் இருக்கு. இந்த கடிதங்களுக்கு நான் ரிப்ளை பண்ண போறதோ இல்லாட்டி இந்த கடிதங்களுக்கு நான் யாருக்குமே கால் பண்ணி இந்த கடிதங்கள் என்ற ரிசீவ் பண்ணி இருக்கிறேன்னு சொல்ல போறதோ இல்லை. அது ஏன் நான் இந்த வீடியோ போறேன்னா, இந்த கடிதங்களுக்குரிய இந்த பதிலுமோ அந்த இந்த இவ எப்படியான கடிதம் என்றா இந்த கடிதங்கள் இதுல இருக்க பெரும்பாலான கடிதங்கள் வந்து காணி பிரச்சனை. நான் அடாத்தாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிடிச்ச காணிங்க அவர் வழக்கு போட்டு வின் பண்ணிட்டார், வழக்குல நீதிபதியை உள்ள விட்டுட்டார், ஆகவே நீதிபதிக்கு எதிராக நாங்கள் பாராளுமன்றத்தில் கதை போகணும். அப்படி நீதிபதிகளையும் நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளையும் எனக்கு இங்க அனுப்பி கொண்டு எல்லாம் பிள்ளை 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 என்று நீங்கள் இங்க போட்டுக் கொண்டிருக்கிறதுக்கு நான் எந்த நடவடிக்கையும் எடுக்க போறதில்லை. உங்களுக்கு ஒன்றை வழியாக விளங்கிக் கொள்ளணும். இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தின்படி எந்த நீதிபதியையோ அல்ல நீதிபதியையோ அல்லது எந்த ஒரு சட்டத்தரணியையோ விமர்சிக்கிற உரிமை யாருக்குமே இல்லை. ஒரு பாராளுமன்ற உரிமை உறுப்பினரை விமர்சிப்பீங்க என்றால் பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டத்தின்படி ஒரு பாரதூரமான குற்றம். அது மாதிரி ஒரு நீதிமன்றத்தையோ அல்லது ஒரு நீதிபதியையோ நீங்கள் குற்றம் சாட்டி கடிதம் எழுதியவில்லை, அல்லது வந்து ஒரு சட்டத்தரணியை வந்து இப்ப நீங்க உங்க சட்டத்தரணியை வந்து பிளவிடலாம், வைத்தியர்கள் பிளவிடலாம். வைத்தியர்கள் பிளவிட்டால் எனக்கு நீங்க முறைப்பாடு செய்யலாம். சட்டத்தரணிகள் பிளவிட்டால் ஜுடிஷியரி சர்வீஸ் கமிஷன் ஒன்று இருக்குது, ஜேஎஸ்சி ஒன்று இருக்கு. ஜுடிஷியரி சர்வீஸ் கமிஷனுக்கு வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் எழுதி போடலாம். இப்படி ஒரு சட்டத்தரணி என்னோட காசை வேண்டி கொண்டு என்னுடைய வழக்கை செய்யாம விட்டு அதால என்னுடைய வழக்கு தோல்வி போயிட்டேன் என்று சொல்லி நீங்க ஜுடிஷியரி சர்வீஸ் கமிஷனுக்கு நீங்கள் எழுதலாம் ஒரு கடிதத்தை. அதை பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுதுறதாக பிரியோசனமும் இல்லை. அதை விட சில பேர் வெளிநாட்டிலிருந்து கோல் எடுப்போம். இன்றைக்கு ஒரு கோல் வந்தது கௌசல்யா நரேந்திரனுக்கு. அவரோட நம்பர் நான் போட்டுக்கிறேன். அவரோட நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு ஃபைவ் நைன் சிக்ஸ் அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஆறு எயிட் ஜீரோ டூ ஃபைவ் எண்பது இருபத்தஞ்சு five nine six eight zero two five கௌசல்யாவுடைய இலக்கம். என்னுடைய இலக்கம் சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு five double five six double nine two four.
ஆனால் நீங்க வெளிநாட்டுல இருந்து எடுக்கிறேன்டா தொண்ணூத்தி நாலு பிளஸ் தொண்ணூத்தி நாலு எழுபத்தேழு என்று போட்டுட்டு கௌசல்யாக்கு எடுக்கிறேன்டால் five nine six eight zero two five, எனக்கு எடுக்கிறேன்டால் double five six double nine two four இந்த நம்பருக்கு நீங்க எடுக்கலாம். ஆனா எடுத்து தயவு செய்து நான் சொல்லாங்க, எனக்கு மயிலடியில காணி இருக்கு, எனக்கு பரந்தண்ட காணி இருக்கு, எனக்கு இப்ப எழுபது வயசு ஆக்கள் அந்த காணியை பிடிச்சிட்டுனா டாக்டர் நீங்க ஒருக்கா போய் ரங்கி நின்று கொண்டு அந்த காணிக்கு ஒரு எங்களுக்கு ஒரு கழுத்தர மாட்டீங்கன்னா அப்படியா எனக்கு கோல் பண்ணாங்க. மற்றது இதெல்லாம் கணக்க எனக்கு அனுப்பியிருக்கீங்க என்றால் முடிஞ்ச வழக்குகளை எனக்கு அனுப்பி வழக்குப்படி ஆகும். உங்களுக்கு நான் சொல்றேன், மஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்து தீர்ப்பு உங்களுக்கு பிடிக்கல, தீர்ப்பு உங்களுக்கு பிழையான என்றால் நீங்கள் அது பிறகு ஹைகோர்ட்டுக்கு போகலாம். ஹைகோர்ட்ல உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா கோர்ட் ஆஃப் அப்பீலுக்கு போகலாம், அல்ல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு போகலாம், கோர்ட் ஆஃப் அப்பீலுக்கு போகலாம். கோர்ட் ஆஃப் அப்பீல்ல போய் உங்களுக்கு தீர்ப்பு பிடிக்கலன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகலாம். ஆனா அது பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட வந்து அந்த கடிதங்களை அனுப்பி கொண்டு எங்களுக்கு இதுக்கு அநியாயங்களை பெற்றார்கள் ஐயா, நாங்கள் கோர்ட்டுக்கு போக மாட்டோம் என்று சொல்லி ஒரு ஒரு பேர் விட்டு பேர் கிழிச்சு போட்டிருக்கேன் சில கடிதங்களை. சில பேர் வந்து தனிப்பட்ட காணி வழக்குகளை வெளிநாட்டுல வச்சுக்கொண்டு டிவோர்ஸ் எடுத்தா பிறகு இங்க காணியை விட்டுட்டோம், காணி வேறு யாருக்கு கொடுத்துட்டோம், அப்படி தனிப்பட்ட விடயங்களுக்கு கோல் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. தனிப்பட்ட விடயங்களுக்கு கோல் பண்ணினாலோ தனிப்பட்ட விடயங்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினரா எனக்கு கோல் பண்ண வேண்டாம். உங்களோட காணி தொடர்பான பிரச்சனை இல்லை. எனக்கு நான் டாக்டர் சேவான தெய்வம் தானே, ஒவ்வொருவருக்கு காணியை போய் அடாத்த படிக்கிறதுக்கு வந்து நான் ராமநாதன் அர்ஜுன். ஆகவே இது ஒரு ஆளுடைய காணி வழக்கோ தனிப்பட்ட வழக்குகளையோ நான் பார்க்க இயலாது. உங்களுக்கு சட்டத்தரணி தேவையென்றால், உங்களுக்கு நடவடிக்கை தேவையென்றால் சட்டத்தரணியோட நீங்கள் கதைக்கலாம். தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு, சாரி தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு ஃபைவ் நைன் சிக்ஸ் அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஆறு எண்பது இருபத்தஞ்சு five nine six eight zero two five nine four double seven five nine six eight zero two five அந்த நம்பரை கால் பண்ணி கௌசல்யாவோட வாட்ஸ்அப் பண்ணி கதைச்சு அந்த வழக்குகளை போட்டுக் கொள்ளுவோம். எனக்கு இந்த கடிதங்களை அனுப்ப வேண்டாம். எனக்கு எனக்கு நீங்கள் அனுப்பினாலும் நான் அதை கௌசல்யாவோட கொடுப்பேன், அவ செய்யக்கூடிய வழக்குகள். இப்போ ஒரு கடிதங்கள் வந்திருக்கு, பொதுமக்கள் கண்டு போட்டு கீழே ஒரு சைனும் இல்லை ஒன்றும் இல்லை, யாராவது ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளுடைய பிரச்சனை தொடர்பாக போட்டு பொதுமக்கள் என்று சொல்லி எனக்கு அந்த கடிதம் வந்துவிடும். பொதுமக்களா எனக்கு நீங்கள் அங்க அனுப்புற அந்த கடிதத்தை நான் எந்த இதுவும் செய்ய இயலாது. நான் உங்களுக்கு திரும்ப சொல்றேன், அதை எனக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவும் இயலாது, அதுக்கு எந்த ஆக்ஷனும் என்னால எடுக்கவும் இயலாது. அது நான் சிலதுல பிரிச்சு தான் போட்டு வந்துட்டு சிலது வந்து எனக்கு வடிவா பிரிண்ட் பண்ணி எல்லாம் அனுப்பி இருக்கிறீங்க. ஆனால் இப்ப சில கடிதங்கள் வந்து நான் உழைச்சு கொண்டிருக்கிறேன். அப்ப சில பேர் வந்து இப்ப ஒரு பெரிய பிரச்சனை, இப்ப இது வந்து இந்த பிரச்சனையை பாத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஈச்ச மோட்டை எந்த இடம் கம்பரலியா திட்ட நிதி துஷ்பிரயோகம் சம்பந்தமாக ஈச்சமோட்டை ஈச்சமோட்டையில இந்த பிரச்சனை வந்தது. இது நான் நாளைக்கு போய் பார்ப்பேன். இது வந்து ஒரு பெரிய மக்களை பாதிக்கிற, மக்கள் போராட்டம் செய்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இதை நான் அங்க போய் பார்த்து மக்களோட கதைச்சு, இப்ப இங்க கடிதம் எனக்கு அனுப்பிட்டு கால் பண்ணி சொன்னாங்க, வேண்டாம் கதைச்ச வெயிட்டோட டாக்டர் பாருங்க, கஷ்டப்பட்டு மினக்கட்டு சம்மந்தமான முழு டாக்குமெண்ட் அனுப்பி எனக்கு அனுப்பிடணும். சோ இது நான் போய் நாளைக்கு ஈச்சமோட்ட பிரச்சனை நாளைக்கு நான் கட்டாயம் பார்ப்பேன். அதுல நீங்கள் ஈச்சமோட்டா கம்யூனிட்டி சென்டர் ஈச்சமோட்டா ரோட் ஜப்னால இருந்து வந்திருக்குது. அது நான் போய் பார்ப்பேன், இந்த சந்தேகம் இல்லை. ஆனா தயவு செய்து இந்த தனிப்பட்ட விடயங்களை எனக்கு அனுப்ப வேண்டாம். தனிப்பட்ட விடயங்களை என்னால பார்க்க இயலாது. தனிப்பட்ட காணி விடயம் தொடர்பாக எனக்கு தயவு செய்து நீங்கள் எந்த ஒரு இதையும் அனுப்ப வேண்டாம். அது பிரியோசனம் இல்லை. இப்ப ஹார்ட்லி போலீஸ் சம்பந்தமாக பிரச்சனை, மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன், வலய கல்வி, சூழ்நிலை, ஹார்ட்லி போலீஸ் சம்பந்தமாக பெரிய ஒரு டாக்குமெண்ட் தான் பார்ப்போம். அதை நான் போய் பார்ப்பேன், அதை நான் போய் பார்ப்பேன், அதை நான் செய்வேன். ஆனால் தனிப்பட்ட உங்களோட பிரச்சனைகள் தொடர்பாக என்னால ஆஹ், எந்த வேலைகளையும் செய்ய முடியாது. அப்படியான காணி பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரரோட அடிபாடு, ரோட்டுக்கு போறதுக்கு லேன விடுறாரு இல்ல, ஆஹ் அப்படியான விடயங்களுக்கு எனக்கு தொடர்பு கொண்டோ அல்லது என்னோட கதைக்கிறதுக்கு நான் அந்த முந்தின ஆண்டு நாட்டாமை அரசியல் செய்யவில்லை. ஆகவே எனக்கு அந்த மாதிரி கடிதங்களை எழுப்ப வேண்டாம். ஆனால் எந்த ஒரு தனிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் இப்ப நான் நாளைக்கு ஆபீஸ்ல அனுப்பேன். நாளைக்கு இரவு பெரும்பாலும் இரவு அஹ், அஞ்சு மணியில இருந்து அஞ்சு ஆறு மணியில இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நான் இங்கே கே கே ரோட்ல மல்லாகம் சந்திக்கு போறதுக்கு முன்னா இடப்பக்கத்துல யாழ்ப்பாணத்துக்கு வரைக்கும் இடப்பக்கத்துல டிவிஎஸ் ஷோரூமுக்கு மேல மூன்றாவது மாடி அதான் அந்த அந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கேன். நீங்க நேரடியாக வந்து என்னோட கதைக்கலாம். நான் ஆஹ், உங்களுடைய அஹ், அஹ், செய்யக்கூடிய இதெல்லாம் நான் பார்ப்பேன். கௌசல்யாவுக்கு போய் நீதிமன்றங்களுக்கு போகலாம் என்றால் இப்ப இந்த கடிதம் அனுப்பியிருக்கு கிராம மக்கள் நொச்சிக்குளம் என்று, நொச்சிக்குளம் கிராம மக்கள் இந்த இப்படிதான் போட்டுள்ளது. கடிதம் மூன்று பக்கத்துல அனுப்பிடாங்க. ஆஹ் மன்னார் மாவட்டத்துல நொச்சிக்குளம் கிராம மக்கள் என்றா கிராம மக்கள்கிட்ட நான் எந்த ஆக்ஷன் எடுக்கிறது? சோ ஒரு பத்து பேர் சைன் பண்ணிருக்கோம், ஒருத்தருமே இல்ல, மொட்டை கடிதம். சோ இது கிளிக்கிறோம். இந்த உங்களுக்கு முன்னால்தான் பிரிக்கிறேன். ஏனென்றா மொட்டை கடிதங்களுக்கு எனக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது. இந்த மொட்டை கடிதத்துக்கு நான் என்ன, இப்ப நான் இது சம்பந்தமா ஒரு ஆக்ஷன் எடுத்து ஒரு கடிதம் கொண்ட ஒரு ஆளுக்கு அனுப்பிக்கல, ஏ ஜிஏ ஜிஏக்கு அனுப்பிக்கல, என்ன நடக்குமான்னு சொன்னா ஏஜி ஜிஏ எனக்கு நாளைக்கு எதிராக வழக்கு போடுவார்கள். எந்த ஆதாரமும் இல்லாம இவர் எனக்கு அஹ், தேவையில்லாம இவர் என்னுடைய பேரை எடுக்கிறார். ஆகவே அவதான அவதானமா இருக்கணும். நீங்கள் தார கடிதங்கள்ல உங்களுடைய பேர் ஊர் எல்லாம் சைன் பண்ணி எனக்கு அனுப்பணும். உங்க போன் நம்பரோட அனுப்புங்கள். நன்றி, வணக்கம். டாக்டர்.